நீ ஏன் இவ்வளோ எமோஷன் ஆகிற?
ஆ.
முதல்ல நீ என்ன வேலைக்கு போன? நீ போனது வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு போன. என்ன ஆர்ப்பாட்டம்? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. முதல்ல வருண் ஐபிஎஸ் பேசும்போது கூர்ந்து கவனித்தேன். அதனால் நீதிமன்றத்தில் அவர் நாடுறார்.
ம்.
கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது லேட்டாக கூட கிடைக்கலாம். ஏன்னா நம்ம நீதிமன்ற பரிபாலன முறைகள் அப்படி இருக்குது. அது யார் போனாலும் அதுதான் நிலைமை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது சீமானுக்கு உள்ளூர ஒரு உதறல் பதறல்.
ம். ம். ஆ.
ஒருவேளை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக ஏதேனும் ஒரு உத்தரவு வந்து நமக்கு அது பின்னடைவு ஆயிடுமான்ற அந்த பதற்றம் முகத்தில் தெரியுது.
ம். ம்.
உனக்கு அது தகுதியே கிடையாது. வளசரவாக்கத்தில் ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு நீ வந்து ஊரில் இருக்க அத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்து பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போன ஆள் நீ.
வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் இதில் நீங்கள் இதில்
துணைக்கு அதுதான் வாய்ஸ் மெசேஜ். அதில் துணைக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா பொண்டாட்டி துணைக்கு.
ம்.
இவனே ஒரு பத்து ஐடி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க சார்.
Fake I D.
இது வந்து முக்தாருக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியத்தை சொல்கிறேன். இவனுக்கு என்ன செய்வானுங்கன்னா ஒரு ஐம்பது பேரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு முக்தாருடைய காணொலி போட்டால் அவங்கள வந்து கெட்ட வார்த்தையில திட்டுறது.
ம்.
யார் எதிர்த்து பேசினாலும் சரி, கட்சியிலிருந்து விலகி போனவங்க யாராவது ஏதாவது மாற்று கருத்து சொன்னால் கூட அந்த ஐம்பது ஐடியில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அசிங்க அசிங்கமாக திட்டுவானுங்க, குடும்பத்தையே இழுப்பானுங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ரெக்கார்ட் நீ ஏன் ரெக்கார்ட் பண்ண, அதை எடுத்துட்டாங்க இதை எடுத்துட்டாங்க, நீ ஏன் ரெக்கார்ட் பண்ணி வச்ச முதல்ல அதை சொல்லு. முதல்ல எதுக்காக ரெக்கார்ட் பண்ண?
ம்.
அப்போது நீ எந்த இடத்துலையும் இந்த ரெக்கார்ட்லாம் இல்லை, ஃபேக்குன்னெலாம் சொல்லலை. ஆடியோ வீடியோ கட்சி, உங்கள் கட்சி ஆடியோ கட்சி, பிஜேபி வீடியோ கட்சி. வேற என்ன வேற என்ன அவன் சித்தாந்தமே தானே சார். உடலுறவு, முதலிரவு, தேனிலவு, பால் நிலவு, இதை தவிர வேற என்ன தெரியும் அவனுக்கு?
ஐயய்யா. ம். ம்.
அவனுக்கு தெரிஞ்சது இதுதானே.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நலமா இருக்கேன்.
இப்போ வருண்குமார் வந்து ஆபீசர் அனுப்பி இவர் கூட சமாதானமா பேசுறதுக்கு வந்து முயற்சி பண்ணும்போது இவர் டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டாராம்.
ம் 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 இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா சார்?
அதெல்லாம் ஒரு ஆளு, நான் அவங்க கூட சமாதானமா.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு?
ம். ஒருவேளை த தளபதி படம் பார்த்துட்டு போற அந்த கவ கலெக்டர் சீன் வருமே.
நம்புற மாதிரி இல்லையே. ஆ அதானே. ஆமாம், அது மாதிரி தளபதி படம் பார்த்துட்டு வளர்றது.
ஆ. ம். சரி சார், அவர் என்ன சொல்றாருன்னா, நீ தான் துப்பாக்கி பட்டாலியன் பெரிய இதாச்சே, உனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி வெக்கமே இல்லாம போய் பேசிட்டு வாரியே அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு வருண்குமார் அவர்களை.
ம் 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 புரியல, என்ன சொன்னீங்க?
இதை எப்படி பாக்குறீங்க?
கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன்.
அவர் வருண்குமார் கேட்கிறாரு, இந்த கூட இருக்க தம்பிங்கெல்லாம் வந்து உயிருக்கு மிரட்டல் விடுறாங்க, என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு கோர்ட்ல சாட்சி சொல்லியிருக்காராம்.
ம் ம்
அதுக்கு சீமான் சொல்றாரு, நீ தான் கையில துப்பாக்கி வச்சிருக்கிய, உன் பின்னாடி தான் பெரிய பேட்டலியன் இருக்க, உனக்கு எதுக்கு தம்பி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம் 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 அவங்க அதான் இது இப்படிதான் மாற்றி மாற்றி சொல்ல வேண்டியதான். மக்கள்கிட்ட என்ன கேட்குறவங்களும் முட்டாள் தானேங்க. அவர் பாதுகாப்பெல்லாம் கேட்கல, குடும்பத்தையே வந்து இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஆபாசமாக அவன் வந்து சமூக வலைதளங்களை வந்து சித்தரிக்கிறாரு.
ம். ம். ஆபாசமா அக்கறை. ம்
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியான அது பாதுகாப்பு கிடையாது. அது அதாவது கேட்டால் எங்களை வந்து அவமானப்படுத்தும் போது அதுலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ம் மன உளைச்சல்.
ஆமாம், மன உளைச்சல் அதுதானே தவிர பாதுகாப்புலாம் ஒன்றும் கேட்கவே இல்லை.
ம் ம்
ஏறக்குறைய வந்து அஜித் தேவைப்படும் போல இருக்கே இந்த இடத்துல. இல்லை இல்லை பாலா பாலா அஜித் சம்பவம் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரா மாதிரி இருக்கு.
ம் ஆமாம். அந்த பழைய அது பெரிய ம் அதை அதை பற்றி பேசவே இல்லையே.
இல்லை அப்படிதான் இல்லை சார். சார் இங்கே ஒரு மனுஷனுடைய வெற்றி எங்கே இருக்கு தெரியுங்களா?
ம்
உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழலில் நிதானத்தை கடைபிடிக்கிறது தான் ஒரு மனுஷனுடைய வெற்றி.
ம் ஆமாம்.
நான் வந்து வருண் ஐபிஎஸ் பேசும்போது கூர்ந்து கவனித்தேன்.
ம்
ரொம்ப தீர்க்கமாக நிதானமாக இருக்கிறாரு. ரொம்ப தீர்க்கமாக வந்து அந்த வார்த்தைகள் இருக்குது.
ம்
சரிங்களா? அதனால் நீதிமன்றத்தில் அவர் நாடுறாரு.
ம்
கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது லேட்டாக கூட கிடைக்கலாம் கொஞ்சம்.
ம் ம்
ஏன்னா நம்ம நீதிமன்ற பரிபாலன முறைகள் அப்படி இருக்குது.
ம்
அது யார் போனாலும் அதுதான் நிலைமை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது சீமானுக்கு உள்ளூர ஒரு உதறல் பதறல்.
ம் ம்
ஒருவேளை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக ஏதேனும் ஒரு உத்தரவு வந்து நமக்கு அது பின்னடைவு ஆயிடுமான்ற அந்த பதற்றம் முகத்தில் தெரியுது.
ஆ ம் ம்
நீ ஏன் இவ்வளோ எமோஷன் ஆகிற?
ஆ
முதல்ல நீ என்ன வேலைக்கு போன?
ம்
நீ போனது வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு போன.
ம்
என்ன ஆர்ப்பாட்டம்? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. முதல்ல ஒரு தகுதி வேணும்.
ஆமாம்.
முதல்ல உனக்கு அது தகுதியே கிடையாது.
ம்
வளசரவாக்கத்தில் ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கே நீ வந்து ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்து பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனா நீ இது துணைக்கு.
வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் இதில் நீங்கள் இதில்
அதுதான் வாய்ஸ் மெசேஜ். அதில் துணைக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா பொண்டாட்டி துணைக்கு. ஏன் பொண்டாட்டின்னு கேட்டால் அவங்க வழக்கறிஞர் சொன்னாங்க.
இதில்
ஏன்னா அவங்க வந்து அப்படியே சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்பியர் ஆனாங்கன்னு வச்சுங்களேன், இது அங்கே மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்சண்ட் ஆகிடுவாங்க அன்னைக்கு.
ஆ இதில் நீங்கள் இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்த நல்லா நோட் பண்ணணும்.
இது ஏன்னா அப்படி ஒரு ஆ
என்ன அப்படின்னா, எத்தனையோ தொழில்கள் இருக்கு.
ம்
இவர் ஏன் பொண்டாட்டியை வக்கீல் ஆக்குறாரு?
ஆ நம்பாம
கூட இருக்கிற எவனையும் நம்பாம நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம பொண்டாட்டியே நமக்கு வாதாடணும்.
நம்மளை கோர்த்து விட்டுற போறாருங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, அட்லீஸ்ட் ஏதாவது இந்த மாதிரி நோட்டீஸ் ஏதாவது வந்தால் அதை படித்தாவது சொல்லணும்ல.
ஆ
அது நோட்டீஸை வந்தாலும் படித்து சொல்லணும்ல. ஆனால் அந்த வழக்கறிஞர் என்ன சொன்னாங்களாமா, உனக்கு வேற பொண்ணாக கிடைக்கலன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இதை வெக்கமே இல்லாமல் பொது வெளியில் சொன்ன மானஸ்தனி இது உனக்கு வேற பொண்ணு காரி துப்புனும் இல்லை, பக்கத்தில் இருக்க பொண்ணு பொண்ணு வந்து கேட்டால் செருப்பால் அடி.
ம் ம் ம்
இப்போ உங்களே என்னெல்லாம் ஒரு வதந்தி வருதுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட ரியாக்ஷன் இருக்கும்?
ஆமாம்
ஒன்று பேச மறுத்துருவாங்க, இல்லை வெறுத்துருவாங்க, இல்லை அதுக்கப்புறம் கேட்டால் சோறு கிடைக்காது, இல்லை தொடப்பு கட்டையில் கூட அடி கிடைக்கும் நிச்சயமாக.
ஆமாம்.
இது சராசரி குடும்பம்.
ம் ம்
ஆனால் அந்த வீட்டில் இருக்க அந்த அந்த புனிதவதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாருன்னா, நம்ம பேசக்கூடாதுதான் நான் நினைக்கிறேன் தனிப்பட்ட இருக்கலாம்.
ம் இல்லை, அவங்க பேசுனது தானே.
ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, உனக்கு போய் போய் ஆளாக கிடைக்கல,
ஆ நம்ம கட்சியில் எவ்வளோ பெண்கள் இருக்காங்க.
எவ்வளோ பெண் இப்படி ஒரு கேவலமான பிறவி இது.
இப்போ நீங்க இல்ல இல்ல இது நீங்க இங்க விட்டுருங்க, இந்த சைடு வாங்க.
ஆ ஆ ம்
அது கட்சியில இருக்க பெண்கள் இதை யோசிக்க மாட்டாங்களா?
அதுதானே.
ஏன்டா என் புருஷன், என் அண்ணன்.
ஆ இல்லை, அதில் இருக்க எனக்கு அதுதான் கேட்டிங்கன்னா, அதில் வந்து இந்த பெண்கள் பல பெண்கள் இருக்காங்களா, அவங்களுடைய கணவர்கள் கூட வந்து ஒரு நிர்வாகியாக இருக்கிறாங்க.
ம் ம் ஆ
குறைஞ்சபட்சம் யோசிக்க மாட்டாங்களா? நான் நினைக்கிறேன். இப்படி ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, இன்னைக்கு காலையில் சொன்னார் ஒருத்தர் பேசுனார், சார் அதெல்லாம் யோசிச்சனால தான் பல பேர் வந்து பெண்கள் கிடையாது சார், இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்த வந்தாங்க இல்லையா, இந்த இதுக்கு இவங்க இங்கே இங்கேருந்து ஆளுங்களை கூட்டு வந்திருக்காங்க காசு கொடுத்து.
ம் ம் ம்
நீங்கள் பாருங்கள், ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணு கேட்டால் லோக்கல் ஆட்கள் இருப்பாங்க. இப்போ உதாரணம் சென்னையில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சென்னையில் இருக்கிற அந்த லோக்கல் கட்சியில் இருக்கிற பிரமுகர்கள் இருப்பாங்க.
ம் ம்
ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்தவங்கன்னா வெளியூர்லேருந்து கொண்டு வந்தாங்க.
ம்
அப்போ வெளியூர்னா எங்கேன்னு கேட்டால் சொல்ல முடியாது சார், ஆந்திரா கர்நாடகா கூட வந்து கூட்டு வந்துருக்கலாம்.
ம்
பாருங்கள், எல்லாமே ஹேண்ட்பேக் மாட்டிட்டு வந்திருப்பாங்க, எங்கேயும் ஊர்லேருந்து வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ லோக்கலில் இருக்கலாம் ஹேண்ட்பேக்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க சார்.
ம் ஆமாம்.
எல்லாருமே புதியவர்கள் கேட்டால் அதை ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது ஆளே இல்லை சார், கட்சியில் ஆள் கிடையாது.
ம்
ஸோ கட்சி வந்து ஒழிஞ்சு போச்சு.
ம் கரெக்டு.
இவன் வந்து சீனை போட்டுருக்கிறான் இருக்கிறவங்கள வச்சுட்டு.
ம்
நம்ம சமூக வலைதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமர்சனம் பண்ணுறவன் இந்த யாரெல்லாம் இவனா யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்களே ஒரு பத்து ஐடி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க சார்.
ம் Fake I D.
இது வந்து முக்தாருக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியத்தை சொல்கிறேன் இன்னைக்கு.
ம்
இவனுக்கு என்ன செய்வானு கேட்டால் ஒரு ஐம்பது பேரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு முக்தாருடைய காணொலி போட்டால் அவங்கள வந்து கெட்ட வார்த்தையில திட்டுறது.
ம் ம்
யார் எதிர்த்து பேசினாலும் சரி, கட்சியிலிருந்து விலகி போனவங்க யாராவது ஏதாவது மாற்று கருத்து சொன்னால் கூட அந்த ஐம்பது ஐடியில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அசிங்க அசிங்கமாக திட்டுவானுங்க, குடும்பத்தையே இழுப்பானுங்கன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்
எவ்வளோ வல்கராக பேச முடியுமோ அவ்வளோ வல்கராக பேசுவானுங்க. இது என்னன்னா ஒரு தந்திரம்.
ம்
அவர் வருண் ஐபிஎஸ் சொன்னார் பார்த்தீங்களா, இப்படிலாம் பண்ணால் பயந்து ஒதுங்கிடுவாங்க, பயந்துருவாங்க, இனி பேச மாட்டாங்க.
ம் ம் ம்
அது மாதிரி வந்து பல பேர் வந்து மாற்று கருத்து சொன்ன பல பேர் அந்த மாதிரி ஆகியிருக்கிறாங்க.
ஆ
நம்ம வந்து அதெல்லாம் நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் சார், நம்ம இதெல்லாம் வந்து கடந்து போயிடும், நீங்கள் பேசுங்கடா நீங்கள் பண்ணுங்கடா, நம்ம பேசுறதை பேசிட்டு தான் இருக்க போகிறோம்.
ம்
ஆனால் இந்த எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இங்கே அந்த எப்படி அந்த ஒரு வார்த்தையை வந்து ஒரு மனைவி சொல்ல முடியும்?
ம்
ஒரு கணவன் மேலே இப்படி ஒரு புகார் வந்து அந்த புகாரில் அடிப்படை உண்மை இருக்குன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
இப்படியா சொல்ல உங்களுக்கு வேறு முகமே தெரியலையா? அப்போ அந்த கேவலப்படுத்துறது யாருன்னு கேட்டால் அங்கே விஜயலட்சுமியே இல்லை, கேவலப்படுத்துறது கயல்விழி தான் கேவலப்படுத்துறது.
ம்
பார்த்தீங்களா என் மனைவி எப்படி இந்த இதை விட உங்களுக்கு வேறு வந்து நல்ல முகம் கிடைக்கலையா, போய் போய் இந்த முகம் தான் கிடைச்சதா அப்படின்னு சொல்கிறது விஜயலட்சுமியை கேவலப்படுத்துறது கிடையாது, தன் சொந்த மனைவியே கேவலப்படுத்துறது தான் அது.
ம் ம் இப்போ அடுத்து சொல்றாரு, வருண்குமார் வந்து காக்கி சட்டைக்குள் ஒளிந்திருக்கும் ஒரு கிரிமினல் குற்றவாளி அப்படின்னு சொல்றாரு.
ம் அது இவர் இவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இவர்.
ஆ
இவர் எப்படி சொல்ல முடியும்?
ம்
நீ குற்றம்னா நீ வந்து நீ ஒரு வழக்கு போடு தனியாக சார்.
ம்
இந்த இப்போ வழக்கு போட்டிருக்கார் இவர் வந்து வாதி, பிரதிவாதி யாரு?
ம் ம்
சீமான். நீ சொல்கிறல்ல கிரிமினல் சொல்கிறல்ல, நீ போடு செப்பரேட்டாக ஒரு வழக்கு போடு.
ம் ம்
நீ உனக்கு தெரியுது இல்லை அவர் காக்கி சட்டை போட்ட கிரிமினல் சொல்கிறல்ல, எங்க நீ ஒரு வழக்கு போடு பாப்பா அவர் மேலே.
ம்
என்கிட்ட உங்ககிட்ட வழக்கறிஞர் அணியே இருக்கிறாங்கல்ல, அவர் நீ போடு, நீ வந்து வழக்கு போடு அவர் மேலே.
ஆமாம்.
பாருங்க நானும் ஒரு வழக்கு போட்டிருக்கேன் சொல்லு.
ம்
நீ அவ்வளோ பட்டவர்த்தமாக சொல்கிறல்ல, இதெல்லாம் இதுக்கெல்லாம் சேர்ந்து நீ பதில் சொல்கிற மாதிரி ஆயிடும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கொண்டு போய் வைக்கும்போது சார் ஜட்ஜஸுக்கு தெரியாதா சார்?
ம் ம்
நீதிமன்றத்துக்கு தெரியாதா? நீங்கள் மக்களை ஒன்றா ஏமாற்றிடலாம், கோர்ட்டை கோர்ட்டை ஏமாற்ற முடியுமா?
ம்
நீ காலம் பதில் சொல்லும், அவ்வளோதான்.
இப்போ அவருக்கு முக்கியமான சொன்ன குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, வருண்குமார் ஐபிஎஸ் வந்து சாட்டை துரைமுருகன் போனை வாங்கி வச்சுட்டு அதுல இருக்க ஆடியோக்கள்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு இருக்காப்ல.
ம் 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 ஏய், நீங்கள் ஏன்டா ஆடியோ வச்சுருந்தீங்க முதல்ல?
இப்ப ஆடியோ ரிலீஸ் பண்ணது பிரச்சனை கிடையாது. ஆ, அதான் கேள்வி.
நீயே சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்லணும்? அந்த ஆடியோ எல்லாமே ஃபேக்கு, அந்த ஆடியோவை நான் வைக்கவே இல்லை அப்படின்னு தானே சொல்லணும்.
ஆ ம் ஆமா.
இது என்ன மாதிரி ம வந்து மனநிலை இது?
ம் அதாவது
ஒரு அசிங்கமாக ஆபாசமாக பேசிட்டு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறான்.
ஆ ஏன் ரெக்கார்ட் பண்ணான்?
அதுதான் நான் கேட்குறேன்.
இப்ப அதான கேள்வி.
அதுதான் நீ பேசுறது எதுக்கு ரெக்கார்ட் பண்ணான் அவன்?
ரெக்கார்டு ஏன் பண்ணாப்ல?
ஆ ரெக்கார்ட் பண்ணிட்டு நீ எந்த நாயோ கேட்டது, உன்னுடைய போகிற கொடு, உன் ரெக்கார்டாக இருக்கிறேன்.
அது ஒரு கேள்வி வருது இல்ல, நீ ஏன்டா ரெக்கார்ட் பண்ணு சாட்டையை கேட்கணுமா இல்லையா? ஆ
நாயே எப்போ வந்து கேட்டாலும் கொடுக்கறது ரெடியாக இருக்கிறேன். இது தூக்கி முகத்தில் அடிக்கிறேன்.
ம் ம் ம்
இங்கே ஒரு ரெக்கார்டும் கிடையாது, ஒரு சீக்கிரட்டும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. தூக்கி அடிக்கிறேன் எங்கே வேணாலும்.
ம் ம்
புரியுதா சொல்றது? வெளிப்படையாக இரு. நீ என்ன சொல்கிற அந்த இடத்துல நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் நல்லா கவனிங்க.
ம்
இந்த வீடியோலாம் நீ எடுத்துக்கிட்ட அப்படின்ற, ஆடியோலாம் எடுத்துக்கிட்டேங்கிறல்ல, திருடிட்ட எடுத்துக்கிட்ட எல்லாம் ஒன்று தான்.
ம் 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 ஆமா,
நீ ஏன் வச்சுருந்த? நீ ஏன் அதை வச்சிருந்த?
ஏன் ரெக்கார்ட் பண்ணா?
நீ ஏன் ரெக்கார்ட் பண்ணணும்?
இப்போ இப்போ காவல்துறை வந்து
சார் கேவலமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒருத்தர் பேசக்கூடிய அந்த மனக்குமுறல்கள், வேதனைகள், கண்ணீரை வந்து அவனுக்கு தெரியாமல் ரெக்கார்ட் பண்ணுறேன்னு சொன்னு வச்சுங்களேன், அதை சந்தோஷத்தில் கூட பேசுறதா இருக்கணும்.
ம்
நம்பி பேசுறத நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்கல்ல, அதுவும் ஆட்டோ ரெக்கார்ட் சிஸ்டம் போட்டுறான் சில பேர்.
ம்
நாம் எது பேசுனாலும் ரெக்கார்ட் ஆகிடும்.
ஆமா.
அது என்ன மனநிலை அது?
ம்
ஒருத்தர் பேசுறத வந்து அவங்களோட இன்னொரு தடவை போட்டு ரசிப்பீங்களா? நான் கேட்குறேன், கேவலமாக இல்லை இது?
அது வேற மாதிரியான மைண்ட் செட், மனநிலை.
இது வேற மாதிரியான அசிங்கம் சார் இது. நீங்கள் செய்யக்கூடிய வந்து ஒரு அசிங்கத்தை நீங்களே கண்ணாடியில் பார்ப்பீங்களா?
ம்
நான் கேட்குறேன், இது என்ன மாதிரி வந்து ஒரு ரசனை இது?
ம் ம்
ரெக்கார்ட் நீ ஏன் ரெக்கார்ட் பண்ண? அதை எடுத்துட்டாங்க இதை எடுத்துட்டாங்க, நீ ஏன் ரெக்கார்ட் பண்ணி வச்ச முதல்ல? அதை சொல்லு முதல்ல, எதுக்காக ரெக்கார்ட் பண்ண?
ம் ம்
அப்போது நீங்கள் எந்த இடத்துலையும் இந்த ரெக்கார்ட்லாம் இல்லை, ஃபேக்குன்னெலாம் சொல்லலை. எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய வேலையே அதுதான். அதனால தான் நான் சொல்கிறேன், ஆடியோ வீடியோ கட்சி, உங்கள் கட்சி ஆடியோ கட்சி, பிஜேபி வீடியோ கட்சி. இதுதான் இப்போ தானே சார் இதெல்லாம் கேள்விப்படுறோமே நம்ம. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு தான் இதெல்லாம் ரொம்ப கேள்விப்படுறோம்.
ஆமா, புதிய அரசியலா இருக்கு.
முன்னாடிலாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப சொல்லுவாங்க, இந்த க தொலைபேசி ஒட்டு கேட்குற விஷயம் பார்லிமெண்டெல்லாம் பயங்கரமாக எதிரொலிக்கும்.
ம் ம்
இப்போ சர்வசாதாரணமாக இருக்குது. இப்போ பட் தொலைபேசி ஒட்டு கேட்ட விவகாரம் கேட்டால் பார்லிமெண்ட்டில் வந்து புறக்கணிப்பு, வெளிநடப்புலாம் சொல்லுவாங்க.
ஆ ம் ம்
இப்போ வந்து அந்த ஒட்டு கேட்கறது சர்வசாதாரணமாக இருக்குது. நீ ஒட்டுலாம் கேட்க வேணாம், நீ ரெக்கார்டே பண்ணி போடுறான்.
ம்
எப்போ இருந்து ஆரம்பிச்சது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்கு பிறகு தான் இது ஆரம்பிக்குது.
ஆமாம்,
ரெக்கார்ட் பண்ணுற இது. அதுவும் கேவலமாக நீங்கள் இதை இன்னொருத்தர் ரெக்கார்ட் பண்ணாலும் பரவாயில்ல சார், இடையில வழிமறித்து ஏதோ பண்ணாங்கன்னா கூட பரவாயில்ல.
ம் ஓ ஓ கட்சிக்காரனே சார்.
ஆ
இப்போ கவர்மெண்ட்டே என்ன பண்ணும் அப்படின்னா சில தீவிரவாதிகளோட அந்த இதுவை விசாரிக்கிறதுக்காக போன ஒட்டு கேட்கும், அது வேற.
போலீஸ் எடுக்கும் சார். ரெண்டா இன்னொன்று கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? ஒரு இல்லீகல் வந்து இது ஒரு சட்டவிரோதமான ஒரு ஒரு நபர்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணுறதுக்கு வந்து போலீஸ்க்கு அதிகாரம் இருக்குது.
ம் ம் ஆமாம்.
முதல்ல அது தெரியுமான்னு தெரில.
ம்
உங்களோட சட்ட விரோதமான ஒரு பரிவர்த்தனைகள் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதை வந்து போலீஸ் வந்து உனக்கு தெரியாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும் அவங்களால.
ம் ஆமாம்.
நாம் ரெண்டு பேரும் பேசுகிறோங்க, நம்ம நினச்சிக்கலாம், ஆ நம்ம செல்லில் பேசுறது இன்னொருத்தருக்கு தெரியாதுன்னு.
ம்
முண்டம் உனக்கு தெரியாமல் கூட அவங்க எடுக்க முடியும்.
ஆமாம்.
அந்த க சம்மந்தப்பட்ட வந்து நிறுவனங்களோட அப்ரோச் பண்ணி கூட எடுக்க முடியுன்ற நான்.
இப்போ
அதுக்கான வசதிகள்லாம் இருக்குது.
ம் பா ஆ ம் ஸோ அடுத்து கேட்குறாரு, கவர்மெண்ட் வந்து என் கூட மோத வக்கு இல்லாமல் வருண்குமார் பின்னாடி இருந்து இயக்குது அப்படிங்கிறாப்புல.
இங்கே எதுவுமே ரகசியம் கிடையாது. ம் ஆமாம், இவர் பெரிய இவர்
அதாவது ஒரு நூற்றம்பது எம்எல் ஒரு நூற்றம்பது எம்எல்ஏக்கள்
அதான் அதான் இல்லை இல்லை நூற்றி ஐம்பது எம்எல்ஏ இல்லை சார்.
இல்லை இல்லை கவர்மெண்ட்டுக்கு tamil திமுக அரசுக்கு ஒரு நூற்றம்பது எம்எல்ஏக்களை மக்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இவர் ஒரு கவுன்சிலராக கூட ஆக்கலை.
கவுன்சிலர் கூட கவுன்சிலர் ஆகலை. ஆனால் மனசில் என்ன நினைப்புன்னா, ஆஹா அது அதிபர் இல்லை, அதை தாண்டி இது அதுதான் சொல்லிட்டார்ல பிரபாகரன், அந்த அந்த நினைப்பு இருக்குது.
ஆ அதிபரா? ஆ ம் ம்
எதற்கு கேட்டால் நான் வந்து ஏற்கனவே சொன்னவர் தானே சார்.
ம் ஆமாம்.
அந்த இறுதி போரில் மட்டும் நான் மட்டும் இருந்திருந்தா அது வந்து தனுஷோட காமெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் இருந்திருந்தா என்ன இல்லை, இருந்திருந்தா என்ன நினைவஞ்சலி செலுத்திருப்பாங்க.
போடா போடா போய் போடா சார். நிலைவஞ்சல்லாம் கிடையாது சார், நீங்கள் வேற அதிரி புதிரி ஓடியாந்துருப்பாங்க.
ஆ
எது உயிரை காப்பாற்ற சொல்லிட்டு மண்ணை கிண்டையும் தள்ளிட்டு ஆடுகள படத்தில் எப்படி இழப்போ இவர் கிளைமாக்ஸ் அந்த மாதிரி நடந்திருக்கும்.
ம் கிளைமேக்ஸில் ம்
அதனால் அதுதான் உதாரணம் சொல்ல முடியும். இவனா அது வந்து பார்த்தீங்கன்னா போரிடுறது அவரு.
ம் கடைசியா ரொம்ப கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாப்புல. தமிழக அரசு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் என்னமோ தேனிலவுக்கு ட்ரிப்பு போறது மாதிரி ஒரே நேரத்துல ஏன் பதவி உயர்வு பக்கத்து பக்கத்து இதுல கொடுக்குறேன்னு கேட்கிறாரு.
ம் சார் இவனுக்கு அதை தவிர வேற என்ன சார் தெரியும்?
ம்
தேல் நிலவு, பால் நிலவு, இதை தவிர வேற என்ன சார் தெரியும் அவனுக்கு?
ம்
வேற என்ன வேற என்ன அவன் சித்தாந்தமே தானே சார்.
ம் ஆமா.
உடலுறவு, முதலிரவு, தேனிலவு, பால் நிலவு, இதை தவிர வேற என்ன தெரியும் அவனுக்கு?
ஐயோ. ம் ம்
அவனுக்கு தெரிஞ்சது இதுதானே. ஒரு ஓமை கூட இதை தான் அவனால சொல்ல முடியும்.
ம்
இதை தாண்டி வேற என்ன சொல்ல முடியும்? ஒருத்தர் பக்கத்து பக்கத்து மாவட்டங்கள் இருந்தால் அது வந்து எவ்வளோ கொச்சையாக பேசலாம் பாருங்க.
ம்
ஏதோ நான் மொத்தம் கேட்டால் இருக்கிற அந்த கூண்டும் காலியாக போகுது, கூடாரம் காலியாகிடுச்சு. ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ம்
இங்கே யார் வந்து உங்களுடைய போட்டியாளர் பகையை கூட அரசியல் கூட பகையாளர் தேவையில்லை சார்.
ம்
இப்போ நம்ம பேசுகிறோம், இங்கே எதுவுமே வன்மம் கிடையாது. நேற்று பிஸ்மியை பேசணும், அவன் தவறாக பேசினான், விஜயகாந்தை தவறாக பேசினா போட்டு கிழிச்சோம், சரிங்களா? வலைபேச்சு பிராண்டு கிழிஞ்சது நேற்றுக்கு, சரிங்களா?
ம்
கடைசியில் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காத குறை வந்து குறையும் கதர்ன சத்தம் வந்து ஒட்டுமொத்தமாக சென்னையே கேட்டதுன்றாங்க பிஸ்மியோட அலறல்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக மன்னிப்பே கேட்டுருக்கிறான் வந்து தேமுதிக தரப்புலையும் விஜயகாந்த் தரப்புல இருந்து பேசணும் கேட்டால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டான்னு சொல்கிறாங்க.
ம்.
இனி இந்த மாதிரி செய்ய மாட்டேன், இனிமேல் பேச மாட்டேன்னு தகவல் நம்ம நம்ம செய்தோம், நம்ம எடுத்து வச்சோம்.
அது நம்ம தகுந்த நம்ம நம்ம தகுந்த விஷயமா
தப்பாக பேச வன்மம் கிடையாது இல்லை. இப்போ வலைபேச்சியிலும் பிஸ்மி மேடம் வன்மம் கிடையாது. ஆனால் தவறுனா தவறுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இன்னைக்கு சீமானை சொல்கிறோம். நீங்கள் அவருக்கு வந்து சில என்ன சொன்ன கேட்டால் வருண் ஐபிஎஸ்க்கு வந்து ஒரு கான்டாக்ட் ரூலுக்கு கீழே வராங்க சார். அவங்க நன்னடத்தை விதிகள் கீழே வராங்க. அவர் வரம்பை மீறி பேச முடியாது. உன்ன மாதிரி ரோட்டில் போகிறவங்க மாதிரிலாம் அவர் மாதிரிலாம் பொறுக்கி மாதிரிலாம் பேச முடியாது. அவங்க வந்து சட்ட ஒழுங்கை காப்பாற்றுற இடத்துல இருக்கிறாங்க. அது தாண்டின்னு கேட்டால் அவங்க வந்து ஒரு நன்னடத்தை விதிகள் கீழே இருக்கிறாங்க. ஒரு வரம்போடு தான் பேச முடியும். ஒரு வட்டத்துக்குள்ளே தான் அவங்களுடைய நடவடிக்கை இருக்கும். நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. நீ என்ன சொல்லணும்? ஒரே வார்த்தை, அவர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காருங்க, நான் நீதிமன்றத்தில் நான் வந்து குற்றமற்றவன் நான் நிரூபிப்பேன், அவரை குற்றவாளி நான் நிரூபிப்பேன், நான் வழக்கு தொடர்ந்து, அதை தான் நீ சொல்லணும். அதை தாண்டி நீ எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு அரசு டிரான்ஸ்ஃபரை வந்து நீ வந்து கொச்சைப்படுத்தும் போது இதுக்கே ஒரு வழக்கு போட முடியும். தமிழ்நாடு அரசு நினச்சா முடிவு பண்ணால் இதுக்கு ஒரு வழக்கு போடலாம். அதிகாரிகளோட டிரான்ஸ்ஃபரை வந்து நீங்கள் வந்து கொச்சைப்படுத்த முடியாது. அங்கே கணவன் மனைவி இருக்கலாம், அப்பா மகன் இருக்கலாம், அம்மா மகன் இருக்கலாம், எப்படி வேணால் உறவு முறைகள் இருக்கலாம். காவல்துறை அதிகாரிகளுக்குள்ள எத்தனையோ உறவு முறைகள் இருக்கும். வரக்கூடாதுன்னு இருக்கா என்ன? கணவன் மனைவி வந்து கேட்டால் ஒரே டிஸ்ட்ரிக்டில் கூட ஒர்க் பண்ணலாம் சார். ஒரே பதவி இருக்கிறதுனால வெவ்வேறு மாநில மாவட்டங்களில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதை நீ கொச்சைப்படுத்தினா இதுக்கு ஒரு வழக்கு போட முடியும். இதை அதிகாரியுடைய டிரான்ஸ்ஃபரை நீ கொச்சைப்படுத்தி பேசணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு வழக்கு போட முடியும். அதனால் வார வார்த்தை வரம்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியம். நீ எப்போ வந்து நீ வந்து தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் பஸ்ட் ஆகிற என்ன, அது பஸ்ட்டு கூட சொல்ல முடியாது. நீ வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுற, கதறல் பண்ணுற, அங்கே இருக்கிற பெண்கள்லாம் சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சிரிக்கிறவங்க யாரும் உன் கூட ஜெயிலுக்கு வரமாட்டாங்க.
கதறல்
சிரிக்கிறவங்க யாரும் உன் கட்சியை காப்பாற்ற மாட்டாங்க.
சிரிக்கிற யாரும் நாளைக்கு அவங்க கூட
திரும்பி பார்க்குறவங்களாம் சிரிக்கிறாங்கலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நான் இந்த முதல்ல இந்த வியூஸில் வந்து வசை மாதிரி பொழியிறாங்களா அவங்களையும் நான் கண்டுக்கிறது கிடையாது. பாராட்டு மழை பொழியிறவங்களும் கண்டுக்கிறது இல்லை. நான் என்ன பேசுகிறோமோ நான் பேசிட்டு போகிறேன், அவ்வளோதான். இங்கே யார் மேலேயும் வன்மம் கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவேன் சீமானுக்கு, உனக்கு இன்னும் பக்குவம் பத்தாது, மெச்சூரிட்டி இல்லை, பக்குவம் பத்தாது.
மெச்சூரிட்டி இல்லை, ஆமாம், இப்போ
மெச்சூரிட்டி அவனுக்கு புரியாது சார். அவனும் சொல்லிட்டான்ல, இது ஆமாம், அவனுக்கு தமிழில் சொல்லணும்.
தமிழை கலந்து.
இது உனக்கு இன்னும் நீ பக்குவம் அடையலை, இன்னும் பருவம் அடையலை, இன்னும் சொல்லணும்னா இன்னும் நீ வயசுக்கு வரல, இன்னும் நீ சார் நீங்கள் நீ இன்னும் பருவம் அடையலை.
பூ பெய்தவில்லை,
நாலு நல்லது அதான் சொல்கிறேன்ல சார், நீங்கள் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி இருக்கலாம்.
ம். இப்போ அவர் வந்து
நீங்கள் சுற்றி உங்கள் பார்வை உலகம் முழுவதும் சுற்றி பார்க்கணும் சார். நீ ஏன் உன்னை சொல்லிக்கூடாது போராளிலாம்? நீ ஏன் நீ என்ன போராளி உருவாக்குற? போராளி உருவாக்குறன்னா காகிதம் பொறுக்கிங்களை உருவாக்கிட்டு சாட்டை துறைமுருகன் ஒரு மாதிரி ஆளை அவன் ஒரு ஆள் போதும் உனக்கு. எது போராளி உருவாக்குனாராம்?
ம்
எது நான் எவ்வளோ போராளியை உருவாக்கிட்டு இருக்கிறேன், நீ யார் உருவாக்குற?
நோ
சாட்டை துரைமுருகன். இப்போல்லாம் கொஞ்சம் காலமாக வந்து தெரியல, ஒரு களஞ்சியத்தை கூட காணும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
காளியமலை காணும்,
நத்தம் சிவசங்கரனை காணும்.
நிறைய பேர் காணும் சார். போராளிகள் வந்து காணாமல் போயிட்டாங்க.
ம்
நீ பைத்தியக்காரன் சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. இதான் உண்மை உண்மை.
ம்
நீ இப்போ வந்து கேட்டா டி ராஜா பாட்டை தான் பாடணும்.
ஆனா பாக்கியராஜ் மட்டும் பச மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கான்.
அது காரணம் தெரியும் சார். அவன் வந்து பண்ண பசங்க இருக்க ஓடிட்டு இருக்கான். அவன் அவனும் கிளம்பி இந்நேரம் ரெடி, அதாவது பேக்லாம் ரெடியாக இருக்கும் சார்.
ம்
துணிமணி பேக்லாம் எல்லாமே ரெடியாக இருக்கும்.
சரி சரி.
சரிங்களா?
ஆமா, கடைசியா அவர் சொல்றாரு முப்பத்தி ரெண்டு வழக்குகள் என் மேல இருக்குது அப்படிங்கிறாப்ல.
ம் ஆ ஆ என்ன இவர் தண்டி யாத்திரை, அப்புறம் உப்பு சத்தியாகிரகம், இந்த நாட்டு விடுதலைக்காக வந்து போராடி வந்த வழக்கா சொல்லுங்க?
ம் எனக்கு தெரிஞ்சு நூத்தி முப்பத்தோரு வழக்கு.
எல்லாம் இருக்கிற வீடை காலி பண்ண மாட்டோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு வழக்கு.
இல்ல, விஜயலட்சுமி நூ
விஜயலட்சுமி மீது அதுவே ஒரு நாலஞ்சு வழக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்தி முப்பத்தோரு வழக்கு.
அது அதுதான் சொல்கிறேன். என்ன இவர் என்ன உப்பு சத்தியாகிரகம் தண்டி யாத்திரை பண்ண வழக்கா இருக்கு?
ம் ம் இந்த இடத்த சொல்ல இது ஒரு முடிவுக்கே வராதா?
என்னத்த சொல்ல இது முடியாது சார். முடிவு தான் சார் வந்துட்டு இருக்குது. அதுதான் நான் சொல்றேன், டி ராஜர் பாடல் சொல்ல என் கதை முடியும் நேரம் இதுன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குல்ல, அந்த பாடல் எனக்கு முழுமையாக தெரியாது.
ம் ம்
அதில் அந்த ஒருத்தலை ராகம்னு நினைக்கிறேன். கடைசியாக அந்த பாட்டை வந்து பாடுவார்.
இவரோட இந்த கடந்த கால
அதாவது என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
ஆமா
என்பதை சொல்லும் நேரம் இதோ ஏதோ ஒன்று வரும்.
ஆமா ஆமா
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
ராகம் இது.
கரெக்ட்.
ஆ இப்போ அவர் என்ன, இப்போ நீங்க கடந்த காலத்துல சீமான் பேசிய பேச்சுக்களுக்கும் விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிய பேச்சுக்களுக்கும் அதை பேச்சுன்னு சொல்றத விட உளறல்கள் நிறைய இருக்குது இல்லையா?
ம் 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 ம்
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட வேணாம், இந்த பிப்ரவரி மாசம் இடைத்தேர்தல் வருதுன்னு நினைக்கிறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த இடைத்தேர்தல்லையே சீமானோட அரசியலுக்கு முடிவுரை எழுதப்படும் நான் நினைக்கிறேன்.
ம் இல்லை, அதுக்கு நான் சொல்கிறேன், அந்த இடைத்தேர்தலுக்கு இடையிலேயே அதுக்கு ஒரு இடை இருக்குது.
ம்
இடைத்தேர்தலுக்கு இடையிலேயே வந்து கட்சி காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்.
ம் இல்லை, ஆல்ரெடி போயிருச்சு.
இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் சார், ஸ்ட்ரைட்டாக பேசிடலாம்.
ம் ம்
இது வந்தாலும் இப்போ இவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வச்சு தாராளமாக தூக்கி சிறையில் வைக்க முடியும்.
ம்
ஆனால் நான் நினைக்கிறேன் ஒரு யூகம், ஒருவேளை தமிழ்நாடு அரசு சீமானை கைது செய்தால் அது வந்து ஒரு அனுதாபம் ஆயிடுமோ மக்கள் மத்தியில். ஏன்னா இவன் எப்படி வேணாலும் வேஷம் போடுவான்ல, என்னை வந்து சிறையில் தள்ளி என்னை வந்து செக்கிழுக்க வச்சாங்க, கல் உடைக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு பயங்கரமான ஒரு ட்ராமா போடுவான்.
ஆமா ஆமா.
அதனால் இவன் அப்படியே குலைச்சிக்கிட்டே இருக்கட்டும் சுற்றி சுற்றி.
ம் ம்
இது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து குலைக்கிற நாய் என்ன ஆகிடும், ரொம்ப டயர்டாகி ஒரு ஓரமாக உட்காந்துரும்.
ம்
அப்படியே நாக்கு தொங்க போட்டுட்டு இறப்பு வாங்கிட்டு மூச்சு வாங்கிட்டு உட்காந்துரும்ல, அந்த மாதிரி கிடக்கட்டும்.
ம். ம். ம்.
இவனை எதுக்கு வந்து கொண்டு போய் வந்து கூண்டு அடைச்சி இவனை பெரிய புலியாக காட்டணும், சரிங்களா?
ம்.
இவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெருவில் கத்துற நாய் மாதிரி வந்து கத்திட்டு கிடக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா எப்போ வந்து கைது பண்ணி சிறையில் வச்சிருக்க முடியும். ஏன்னா அவ்வளோ நீ சொன்னீங்களே முப்பத்தி நாலு வழக்கு, அது தொண்ணூற்றி ஆறு வழக்காக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பேச்சு, எல்லாத்துக்கும் வழக்கு போட முடியும், கைது பண்ண முடியும், அவ்வளோ பேச்சு இருக்குது.
ம். ம்.
ஆனால் வந்து இதில் வந்து கைது பண்ணி ஒரு ஒரு நாலு மணி நேரம் வச்சு அனுப்பிவிட்றானான்னு கேட்டால் நீ ஏன்னா எப்படின்னு தெரிஞ்சு போச்சு, இவன் என்ன கத்துனாலும் இவனுடைய ரேட்டு இவ்வளோ ரேஞ்ச் இவ்வளோதான்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற ரெண்டு பர்சன்ட் வந்தால் பெரிய விஷயம், ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு விழுந்தால் பெரிய விஷயம்.
ம். ஆமாம். ம்.
ஸோ அதனால் வந்து ஜீரோ கண்டிஷன் இருக்கும்போது அவனை எதுக்கு கொண்டு போய் மறுபடியும் ஆளாக்கணும்னு சொல்லிட்டு கூட இவங்க நடவடிக்கை வந்து சிறை நடக்க நடவடிக்கை வேண்டாம், வழக்கு பதிவு பண்ணி விடுங்க.
ஆமாம். அதாவது அதாவது நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதி கூட மோதலாம், அரசாங்கத்து கூடயும் கூட மோதலாம்.
ஆமாம் சார், இப்போ ஒன்றுமே இல்லை சார். இப்போ ஆர்டிஐ ஒன்று போடுறோன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி சீமான் வந்து இந்த குறிப்பிட்ட மீடியாவில் வந்து பேசும்போது ஒரு அதிகாரியுடைய டிரான்ஸ்ஃபரை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிறாரு, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நீங்கள் ஒரு ஆர்டிஐ போடுறீங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதுக்கு பதில் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு வழக்கு பதிவு பண்ணி அது நம்பர் நமக்கு அனுப்புவாங்க, அவ்வளோதான். அந்த கிரைம் நம்பர் அனுப்புவாங்க.
ம்.
இந்த இதை பேசுகிறதுக்காக நாங்கள் இந்த வழக்கு பதிவு பண்ணோம். ஆனால் கைது செய்ய மாட்டாங்க.
ம்.
கைது செய்தால் ஒரு வேளை வந்து அவர் மேலே தேவையில்லாமல் வந்து ஒரு ஒரு அனுதாபம் வரும்னு சொல்லி கூட தவிர்ப்பாங்க. ஆனால் வழக்கு பதிவு பண்ணாலே அந்த வழக்கு நீதிமன்றத்தில் எப்போ வருதோ அப்போ வந்து வழக்கறிஞர் வந்து அப்பியர் ஆகணும். இப்போ என்ன பிரச்சனை, வழக்கறிஞர் அணின்னு ஒன்று இருக்கும் தான், இல்லைன்னு சொல்ல.
ம்.
அவங்க வழக்கறிஞர் வேலை செஞ்சோன்னா அவங்களுக்கும் சம்பளம் தரணும்ல. அண்ணன் மட்டும் திரள் நிதி வாங்கி வாங்கி உள்ளே விட்டுட்டு இருந்தாருன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வழக்குகள் வந்து அப்பியர் ஆகாமல் விட்டுட்டாங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும்.
ஆமாம். ம்.
இப்போ சவுக்கு சங்கர் கதை மாதிரி ஆகிடும்.
ம்.
அப்பியர் ஆகலைன்னா உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி ஆஜர்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது வழக்கமாக நீதிமன்ற நடைமுறை.
ம்.
அந்த மாதிரி கேட்டால் இப்போ திரள் நிதியெல்லாம் அங்கங்கே திரட்டி திரட்டி வந்து வழக்கறிஞர்லாம் கொடுக்கும்போது அந்தந்த வழக்கு வரும்போது அவங்க அப்பியர் ஆகிறாங்க, அவ்வளோதான்.
கட் பண்ணுறேன்.
நீதிமன்ற வழக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நீதிமன்ற வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கடமையை கரெக்டாக ரெகுலராக செஞ்சுட்டே இருப்பாங்க. அங்கே வழக்கறிஞர் வந்து அப்பியர் ஆகாமல் விட்டுட்டாங்க இவருக்காகன்னா அப்போது சவுக்கு சங்கருடைய கைது மாதிரி ஆகிடும்.